வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் நிஜமாவே ரொம்ப சுவாரஸ்யமானது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வெள்ளியோட விலை கிட்டத்தட்ட நூத்தி அறுபது பர்சன்டேஜ் ஏறி இருக்கு.
ஹம் நம்பவே முடியாத ஒரு ஏற்றம்.
ஆமா, இது ஏதோ தங்கத்தோட விலை ஏறுனதால அதோட பின்னாலேயே போல கதைன்னு மட்டும் நினைச்சிடக்கூடாது. வெள்ளிக்குன்னு ஒரு தனி ஸ்டோரியே இருக்கு.
கண்டிப்பா, அதுதான் நம்ம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். இந்த நம்ப முடியாத விலை உயர்வுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான காரணங்கள் என்னன்னு.
ஆமா, இது வெறும் ஒரு சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட் கதை இல்ல.
இல்லவே இல்ல. வெள்ளியோட இண்டஸ்ட்ரியல் தேவை, சப்ளைல வந்த சிக்கல்கள், அப்புறம் முதலீட்டாளர்களோட மனநிலை, இது மூணும் சேர்ந்து எப்படி ஒரு perfect storm உருவாக்குச்சுன்னு நாம் அலசி ஆராயலாம்.
சரி, முதல்ல இருந்தே ஆரம்பிக்கலாமே. தங்கம், வெள்ளி ரெண்டையும் பொதுவா ஒன்னா தானே பார்ப்பாங்க. ஆனா உங்க சோர்சஸ் படி இதுல பெரிய வித்தியாசம் இருக்கு இல்லையா?
மிக மிக முக்கியமான வித்தியாசம். தங்கம் வந்து ஒரு சொகுசு கார் மாதிரி.
ஓ.
அத வாங்கி வீட்ல வச்சுக்கலாம், அழகு பார்க்கலாம், அதோட மதிப்பு கூடும், அவ்ளோதான்.
ஆனா வெள்ளி
வெள்ளி ஒரு tractor மாதிரி.
tractor? அது அது எப்படி சொல்றீங்க?
அதாவது அத முதலீடாவும் பார்க்கலாம், ஆனா அதே சமயம் அது இல்லாம விவசாயமே, அதாவது நம்மளோட டெக்னாலஜி உலகமே நடக்காது.
புரியுது. Battery, solar panel, five G technology,
எலக்ட்ரானிக்ஸ்னு எல்லா ஃபியூச்சர் டெக்னாலஜிக்கும் வெள்ளி ஒரு அத்தியாவசியமான மூலப்பொருள்.
ஓஹோ, அப்போ இந்த இரட்டைத்தன்மை, அதாவது முதலீட்டு பொருளாகவும் தொழில்துறை பொருளாகவும் இருக்கிறது தான் இந்த விலை உயர்வுக்கு முதல் புள்ளி.
கரெக்ட். தங்கம் வாங்குறவங்க ஒரு குரூப்னா, வெள்ளி வாங்குறதுக்கு ரெண்டு அழகழகா குரூப் இருக்கு.
ஒன்னு இன்வெஸ்டர்ஸ், இன்னொன்னு ஃபேக்டரி ஓனர்ஸ்.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த இரட்டை தேவை தான் அதோட வாங்கோர் தளத்தை ரொம்பவே பெருசாக்குது. அதனால டிமாண்ட் ரெண்டு பக்கத்துல இருந்தும் வருது.
ஆமா, இப்பதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. டிமாண்ட் ரெண்டு பக்கம்னு சொல்லிட்டீங்க. ஆனா சப்ளை சைடுல ஒரு பெரிய சிக்கல் இருக்குன்னு உங்க சோர்சஸ் சொல்லுது.
ஹம்
வெள்ளி பெரும்பாலும் மற்ற உலோகங்களை தோண்டும் போது கிடைக்கிற ஒரு துணை பொருள் தான், அதாவது ஒரு பை ப்ராடக்ட் தான்.
ஆமா, இதுதான் இந்த கதையோட முக்கியமான திருப்பமே.
ஒரு நிமிஷம், இது கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. வெள்ளிக்கு இவ்வளோ பெரிய தொழில்துறை தேவை இருக்குன்னா ஏன் தனியா வெள்ளிக்காக சுரங்கம் தோன்றதில்ல?
நல்ல கேள்வி. அதுக்கு காரணம் பொருளாதாரம் தான். வெள்ளியோட உற்பத்தி கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் தாமிரம், ஈயம், துத்தநாகம் மாதிரி உலோகங்களோட சேர்ந்து தான் கிடைக்குது.
ஓ, தனியா அவ்வளோ அதிகமா கிடைக்காது.
ஆமா, அதனால வெள்ளிக்காக மட்டுமே ஒரு சுரங்கத்தை ஆரம்பிச்சா அது லாபகரமா இருக்காது.
அடடே, அப்போ வெள்ளியோட சப்ளை அதோட கண்ட்ரோல்லே இல்ல.
சுத்தமா இல்ல. அது மத்த உலோகங்களோட தேவைய நம்பி இருக்கு.
இதனால பல வருஷமா சந்தையில ஒரு விதமான இறுக்கம் இருந்துட்டே வந்திருக்கு.
industrial demand ஏறிட்டே போகுது, ஆனா சப்ளை அந்த வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியல.
இதுவே ஒரு பெரிய பிரச்சனை. இது போதாதுன்னு அரசாங்கங்களும் இந்த நெருக்கடியை அதிகமாக்குச்சு.
நீங்க சொல்றது அமெரிக்கா செஞ்ச அந்த மூவ், அது எப்படி இந்த நெருப்பை இன்னும் ஊதி பெருசாக்குச்சு?
ஆமா, அதுதான் அடுத்த பெரிய turning point. November twenty twenty ஃபைவ்ல அமெரிக்க அரசாங்கம் வெள்ளிய அதோட critical minerals லிஸ்ட்ல சேர்த்தது.
முக்கியமான கனிமங்கள் பட்டியல்.
ம் ஒரு அரசாங்கம் இப்படி ஒரு லிஸ்ட்ல ஒரு பொருளை சேர்க்குதுன்னா அது உலகத்துக்கே ஒரு சிக்னல்.
இந்த பொருள் எங்களோட தேசிய பாதுகாப்புக்கு ரொம்ப முக்கியம், இதோட சப்ளையை நாங்க பாதுகாக்க போறோங்கிற மாதிரி.
சரிதான். அப்போ வரி விதிக்கப்படலாம், இல்ல ஏற்றுமதிக்கு தடை வரலாம்னு ஒரு பயம் உருவாகும்.
ஓ, அப்போ இது ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி. இது மத்த நாடுகளையும் கம்பெனிகளையும் ஒரு விதமான பீதிக்குள்ளாக்கி இருக்கும் இல்லையா?
நிச்சயமா. அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர்றதுக்கு முன்னாடியே வரி வந்துடுமோங்கிற பயத்துல அமெரிக்க நிறுவனங்கள் வெள்ளிய வாங்கி குவிக்க ஆரம்பிச்சாங்க.
டேட்டா கூட இருந்துச்சு. சிஎம்இ குரூப்போட டேட்டா படி.
ஆமா, செப்டம்பர் மாசத்துல அமெரிக்காவோட வெள்ளி கையிருப்பு ஐநூத்தி முப்பத்தி ஒரு மில்லியன் அவுன்ஸ தாண்டுச்சு. இது வழக்கத்தை விட ரொம்ப ரொம்ப அதிகம்.
அவங்க உலக சந்தையில இருந்த வெள்ளியை உறிஞ்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கரெக்ட்.
அமெரிக்கா இப்படி ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்கும்போது சீனா மட்டும் சும்மா இருக்குமா?
இருக்கவே காது. அவங்களும் அவங்க பங்குக்கு அரிய உலோகங்களோட ஏற்றுமதிக்கு ரெண்டு வருஷத்துக்கு புது கட்டுப்பாடுகளை விதிச்சாங்க. அதுல வெள்ளியும் அடங்கும்.
<laughs> ஆக இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் உலகத்திலேயே பெரிய நுகர்வோரான அமெரிக்கா வெள்ளிய வாங்கி குவிக்குது.
இன்னொரு பக்கம் ஒரு பெரிய உற்பத்தியாளரான சீனா ஏற்றுமதிக்கு தடை போடுது.
உலகளாவிய சப்ளை செயின் மொத்தமா ஆட்டம் கண்டுச்சு.
ஆமா, டெஸ்லாவோட சிஇஓ எலான் மஸ்க் கூட பல தொழில்களுக்கு வெள்ளி ரொம்ப முக்கியம்னு ஒரு எச்சரிக்கை விடுத்தார். அது இந்த பயத்தை இன்னும் அதிகமாக்குச்சு.
ஆக ஒரு பக்கம் பயங்கரமான industrial demand, இன்னொரு பக்கம் அரசாங்கங்களால உருவாக்கப்பட்ட சப்ளை பற்றாக்குறை. இந்த ரெண்டுக்கும் நடுவுல தான் சாதாரண முதலீட்டாளர்கள் உள்ளே வந்தாங்க. அந்த ஃபோமோ கதை.
Fear of missing out.
ஆமா, அமெரிக்கா உலக சந்தையில இருந்த வெள்ளியை எல்லாம் வாங்குனதால லண்டன் மாதிரி மையங்கள்ல பிசிக்கல் வெள்ளிக்கு, அதாவது கையில கிடைக்கிற வெள்ளிக்கு பயங்கரமான தட்டுப்பாடு வந்துருச்சு.
ஓ.
அக்டோபர் மாசம் இந்த தட்டுப்பாடு உச்சத்தை தொட்டது. இதுதான் விலைய ராக்கெட் வேகத்துல மேலே ஏத்துச்சு.
அப்போதான் நாமளும் இந்த பஸ்ஸ மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு எல்லாரும் ஓடி வந்தாங்க.
சரிதான். பேங்க் ஃபார் இன்டர்நேஷனல் செட்டில்மெண்ட்ஸோட குறிப்புகள் படி தங்கத்தோட விலை உயர்வை பார்த்துட்டு இருந்த சாதாரண ரீட்டைல் முதலீட்டாளர்கள் வெள்ளியை நோக்கி வந்தாங்க.
தங்கம் வாங்க முடியல, வெள்ளியாவது வாங்கலான்னு. ஆமா, தங்கத்தை விட வெள்ளி விலை கம்மியா இருக்கு, இது இன்னும் வேகமா ஏறும்னு ஒரு ஊக வணிகத்துல இறங்குனாங்க.
இதுல இந்தியாவோட பங்கு ரொம்ப பெருசுன்னு ஒரு டேட்டா சொல்லுது.
ரொம்பவே பெருசு.
செப்டம்பர் மாசம் ஏஎம்எஃப்ஐ வெளியிட்ட டேட்டா படி silver E T Fஸ்கள்ல மட்டும் ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டிருக்கு. இது gold E T F முதலீடுகளை விட பல மடங்கு அதிகம்.
ம்
ஒரு நிமிஷம், நம்ம நேயர்களுக்காக இடிஎஃப்னா என்னன்னு ரொம்ப சிம்பிளா சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. இடிஎஃப்னா எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட். நீங்க பங்குச் சந்தையில ஒரு கம்பெனியோட ஷேரை வாங்குற மாதிரி தங்கத்தையோ வெள்ளியையோ ஒரு யூனிட்டா வாங்கவும் விற்கவும் முடியும்.
ஓகே.
நீங்க பிசிக்கலா தங்கத்தையோ வெள்ளியோ வாங்கி வீட்ல வைக்க தேவையில்லை.
ஓ, ரொம்ப சுலபம். அதனால தான் இவ்வளோ பேர் இது வழியா உள்ள வந்திருக்காங்க.
ஆமா, இது ஒரு முடிவே இல்லாத சுழற்சிய ஆரம்பிச்சிடுச்சு.
Self reinforcing cycle.
Correct. விலை ஏறுதுன்னு பார்த்து புதுசா முதலீட்டாளர்கள் வராங்க. அவங்க இடிஎஃப் வழியா வெள்ளிய வாங்குறாங்க. அந்த இடிஎஃப் நிறுவனங்கள் புது யூனிட்டுகளை உருவாக்க நிஜமான பிசிக்கல் வெள்ளிய சந்தையில வாங்க வேண்டியிருக்கு.
இதனால மார்க்கெட்ல வெள்ளிக்கு தட்டுப்பாடு இன்னும் அதிகமாகி விலை இன்னும் ஏறுது.
இத பார்த்து இன்னும் நிறைய பேர் வாங்க வராங்க. இது ஒரு ரவுண்ட்ல போயிட்டே இருந்துச்சு.
அப்போ இது வெறும் வெள்ளிய பத்தின கதை மட்டும் இல்ல, இது ஒரு பெரிய ட்ரெண்டோட ஒரு சின்ன பகுதி தான்.
ஆமா, நிச்சயமா. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பொதுவாவே எல்லா கமாடிட்டி மார்க்கெட்டும் ஒரு ஏற்றத்துல இருந்துச்சு.
தாமரத்தோட விலை கூட.
தாமரத்தோட விலை ஒரு டன்னுக்கு பன்னெண்டாயிரம் டாலரை முதல் முறையா தாண்டுச்சு. அதுக்கும் இதே கதை தான். அமெரிக்காவோட வரி விதிப்பு பயம், சப்ளை பற்றாக்குறை.
அப்போ இது ஒரு தனிப்பட்ட உலோகத்தோட கதை இல்ல, இது ஒரு பெரிய பொருளாதார மாற்றத்தோட அறிகுறி.
சரிதான். இதன் பின்னால் ஒரு பெரிய பொருளாதார காரணம் இருக்கு.
டீபேஸ்மெண்ட் ட்ரேட் அப்படின்னு ஒரு வார்த்தையை அந்த சோர்ஸ்ல பயன்படுத்தி இருந்தாங்க. அது கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கு.
ஆமா, அத சிம்பிளா விளக்கலாம். டீபேஸ்மெண்ட் ட்ரேட்னா உங்க கையில இருக்கிற பணம், அதாவது அமெரிக்க டாலர், அதோட மதிப்பை இழந்துட்டே இருக்குன்னு வைங்க.
சரி.
ஒரு ஐஸ் கட்டி கரையிற மாதிரி. நீங்க என்ன பண்ணுவீங்க?
அது பூரா கரையறதுக்குள்ள அதை வச்சு வேற ஏதாவது வாங்கிடுவேன்.
கரெக்ட். தங்கம், வெள்ளி, தாமிரம், ஏன் பிட்காயின் மாதிரி கரையாத ஒரு உண்மையான சொத்தை வாங்கிடுவீங்க இல்லையா? அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடந்தது.
ஓ, புரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அமெரிக்கா டாலரோட மதிப்பு கிட்டத்தட்ட பத்து சதவீதம் சரிஞ்சுது.
ம்
டாலர் மதிப்பு சரிய சரிய மக்கள் அவங்க பணத்தை பாதுகாத்துக்க இந்த மாதிரி ரியல் ஆசெட்ஸ் பக்கம் ஓட ஆரம்பிச்சாங்க.
மிகச்சரி. அரசாங்கங்கள் அதிகமா பணத்தை அச்சிடுறது, உலகத்துல நடக்கிற அரசியல் பிரச்சனைகள், அப்புறம் அமெரிக்க சொத்துக்கள் மேல இருந்த நம்பிக்கை குறைஞ்சது, இந்த மாதிரி பல பெரிய காரணிகள் சேர்ந்து டாலரை பலவீனமாக்குச்சு. இதுதான் வெள்ளியோட விலையை இன்னும் ஒரு படி மேல கொண்டு போச்சு.
அப்போ இந்த எல்லா விஷயத்தையும் சேர்த்து பார்க்கும்போது எதிர்காலம் எப்படி இருக்கும்? விலை ஏறிட்டே போகுமா?
ஏஎன்செட் வங்கியோட கணிப்புப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட முதல் பாதியிலையும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உயர்வதற்கான காரணிகள் அப்படியே தான் இருக்கு.
ஓ.
ஆனா அதே சமயம் ஆய்வாளர்கள் ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கறாங்க.
என்ன அது?
இவ்ளோ குறுகிய காலத்துல இவ்ளோ பெரிய விலை ஏற்றத்துக்கு பிறகு சந்தையில நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருக்கும்.
அதாவது இந்த பயணம் இனிமேல் சீரா இருக்காது, ரொம்ப கரடுமுரடா இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
சரி, இந்த ஆழமான கலந்துரையாடல்ல இருந்து நாம தெரிஞ்சுக்கிட்ட முக்கியமான விஷயங்களை தொகுத்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வெள்ளியோட விலை உயர்ந்தது ஒரு தனிப்பட்ட நிகழ்வு இல்ல. அதுக்கு பின்னாடி மூணு பெரிய சக்திகள் வேலை செஞ்சிருக்கு.
ம்.
ஒன்னு, சோலார் பேனல் மாதிரியான எதிர்கால டெக்னாலஜிக்கு வெள்ளியோட அத்தியாவசியமான தேவை.
சரி.
ரெண்டு, வெள்ளியோட உற்பத்தி முறை மற்றும் அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகளோட அரசியல் நகர்வுகளால் ஏற்பட்ட பயங்கரமான சப்ளை நெருக்கடி.
ஆமா.
மூணு, டாலரோட மதிப்பு சரிஞ்சதாலையும் மத்த முதலீட்டாளர்களை பார்த்து நாம பின்தங்கிடக்கூடாதுன்னு நினைச்ச ஃபோமோ மனநிலையாலும் ஏற்பட்ட முதலீட்டு அலை.
மிகச்சரியா தொகுத்தீங்க. இந்த மூணு ஒன்னா சேர்ந்ததால தான் இந்த நூத்தி அறுபது சதவீத ஏற்றம் சாத்தியமாச்சு.
இந்த மொத்த கதையில இருந்து நீங்க நம்ம நேயர்களுக்கு சொல்ல விரும்புற இறுதி சிந்தனை என்ன?
உலோகம் திடீர்னு டெக்னாலஜி தேவையாலையும் ரெண்டு நாடுகளோட அரசியல் முடிவுகளாலையும் எவ்ளோ மதிப்புமிக்கதா ஒரு சீன பொருளா மாற முடியும்னு நம்ம பார்த்தோம்.
ம் ஆமா.
இது உங்களை சிந்திக்க வைக்குது இல்லையா? நம்மளோட எதிர்கால தொழில்நுட்பங்களுக்கு ரொம்ப அவசியமான, ஆனா இன்னைக்கு நாம ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கிற வேற எந்த பொருள் நாளைக்கு அடுத்த வெள்ளியாக மாறக்கூடும்?
நல்ல கேள்வி.
நம்மளோட சப்ளை செயின்கள்ல நம்ம கண்ணுக்கு தெரியாம மறைஞ்சிருக்கிற அடுத்த முக்கியமான பிரச்சனைக்குரிய பொருள் எதுவா இருக்கும்? அத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.